முடிஞ்ச அளவுக்கு படுத்த படுக்கையாக தான் இருப்பான். இப்போ இந்த அளவுக்கு நடக்கிறான்னா, இப்போ இங்கே இந்த வந்ததுலேருந்து ஃபிசியோதெரப்பி கொஞ்சம் ஆள் பார்க்காம தூக்கிட்டு வந்ததுனால, ஃபிசியோதெரப்பி கொடுத்ததுனால இன்னைக்கு நடக்கிறான்.
அனைவருக்கும் வணக்கம். நகரவை தொடக்கப்பள்ளி வேதநாயகம் செட்டித்தெரு பள்ளியில் நான் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். என் பெயர் லதா. இங்கு ஒருங்கிணைந்த கல்வி மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளடங்கிய ஒருங்கிணைந்த செயல் மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு இங்கே பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இயன்முறை மருத்துவமும் அளிக்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளி குழந்தைகள்னா எல்லா இதுவும் உள்ளது வராங்க குழந்தைங்க. 20 மாணவர்கள் இங்கே பயின்று வராங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு சிறப்பு ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. பேசுதல், எழுதுதல், விளையாட்டு எல்லாமே சொல்லித்தராங்க. அதில் வந்து அவங்க மெயினாக இது பண்ணுறதுனா அவங்க வேலையை அவங்களே செய்கிற அளவுக்கு தயார் பண்ணணும். தன் வேலையை தானே செய்து கொள்கிற அளவுக்கு மாணவர்களை தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சிறப்பு கவனம் செலுத்தி சொல்லித்தராங்க. அவங்க எழுதுறதுன்னா அந்த நோட்டில் அவங்க என்ன, அவங்க திறனுக்கு என்ன எழுத முடியுமோ அதை அவங்க சொல்லித்தராங்க. அவங்க அதை எழுதுறாங்க. அதே மாதிரி ப்ளே மெத்தடும் இருக்குது. ஒரு இதை பொருளை பொருத்துறது, அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாமே அந்த குழந்தைகள் தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து இப்போ நார்மல் சைல்டும் இருக்காங்க. இந்த குழந்தைகளும் எங்கள்கிட்ட படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்கள வந்து நாங்கள் அவங்க அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் மையத்தில் ஐஏ சென்டரில் படிச்சுட்டு நல்ல ஓரளவுக்கு நல்லா எழுத படிக்க தெரிஞ்சாங்க, தெரிகிற குழந்தைகளை நாங்கள் மேற்கொண்டு நார்மல் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். வேறு ஸ்கூலில் இருந்த குழந்தைகளையும் நார்மல் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். எங்கள் ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க நாங்கள் வந்து எங்கள் நார்மல் ஸ்கூலோட மிங்கிள் பண்ணி நாங்கள் சொல்லித்தரோம். எங்கள்கிட்ட வந்து பயிற்சி எடுத்து நிறைய வெளியில் நிறைய போனவங்க நிறைய இருக்காங்க. இப்போ இந்த நரேன் கார்த்தின்னு ஒரு பையன் இருக்கான். அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எங்கள்கிட்ட தான் படிச்சிருந்தான். இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் வேறு ஸ்கூலுக்கு போயிருக்கான். அவன் நல்லாவே செய்வான். அப்போ நீங்கள் இங்கே கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இங்கே வரும்போது ப்ளோவாக வர்றாங்க. அவங்க போகும்போது ஆவரேஜ் இல்லை ஆவரேஜுக்கு மேலே அவங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போவாங்க. அதனால இங்கே மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளை இங்கே கொண்டு வந்து சேர்த்து பயனடையலாம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சிறப்பு ஆசிரியர்கள் போடுறாங்க, இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயன்முறை மருத்துவம் அதுவும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இயன்முறை மருத்துவர் டெய்லி வராங்க ஸ்கூலுக்கு. அது பிறந்த குழந்தையிலிருந்து 18 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு என்னென்ன இதுவோ கால், கை, ஸ்பீச்சு, இது வாக் பண்ணுறது எல்லாமே இங்கே வந்து சொல்லித்தராங்க. வர பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வருவாங்க, அதுவும் பயனடைஞ்சு போகிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து பராமரிப்புக்காக மாதம் 2000 ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்குது. அப்புறம் போக்குவரத்து செலவுக்காக 450 ரூபாய் கொடுக்குறாங்க. எல்லாருமே அதை பெற்று பயனடைந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால இதுவரைக்கும் தெரியாதவங்க அந்த குழந்தைகளை இந்த மையத்தில் சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய வசதிகளை நாங்கள் இங்கே அரசு செய்து கொடுக்கிறது. அதை பயனடையும்பது கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிறப்பு கல்வி பயிற்றுனராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பெயர் எஸ் பிரேம்நாத். நாகப்பட்டினம் ஒன்றியத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகளை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ இதை எப்படி ஆரம்பிக்கிறோம்னாக்கா, ஏப்ரல் மே மாதத்தில் வந்து கள ஆய்வு நடக்கும். கள ஆய்வு நடக்கும்போது ஒவ்வொரு மாணவர்களோட வீட்டுக்கும் சென்று மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம். அங்கன்வாடி பணியாளர்களோட துணையோட அங்கன்வாடிக்கு வர குழந்தைகள் யாரும் வளர்ச்சி படிநிலைகளில் தாமதமாக இருக்காங்களா, உடல் இயக்க குறைபாடில் இருக்காங்களா அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்டுக்குவோம். வீட்டில் வீடு வீடாக போய் நாங்கள் விசாரிக்கும் போது மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருந்தாங்கனாக்க இங்கே நகரவை தொடக்கப்பள்ளி வேதநாயகம் செட்டி தெருவில் இருக்கிற ஒருங்கிணைந்த மையத்துக்கு வரவழைச்சி அவங்களுடைய தேவை என்னங்கிறத பார்த்து அடிப்படை தேவைகளை வந்து நாங்கள் சொல்லித்தரோம். ஒரு குழந்தைகள் வந்து மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஒரு குழந்தைகள் உடல் இயக்க குறைபாடுல இருப்பாங்க. உடல் இயக்க குறைபாடில் உள்ளவங்களுக்கு இயன்முறை மருத்துவம் மூலயமா பயிற்சி அளித்து அவங்களுக்கு வந்து சிறப்பு கல்வி அளிக்கிறோம். மனநலை பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களோட அடிப்படை தேவை என்னங்கிறத வச்சு அவங்களுக்கு இந்த மையத்திலேயே வந்து ஒவ்வொரு ஆசிரியரும் சுழற்சி முறையில் வந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து செயல்முறை கல்வியும் விளையாட்டு வழி கல்வியும் சக மாணவர்களோட இணைந்து ஒருங்கிணைந்த கல்வியும் அளிச்சிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒவ்வொரு ஆசிரியருமே வந்து அவங்க அவங்களுக்குன்னு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பள்ளிக்கு சென்று அங்குள்ள மாணவர்களுக்கு அங்கேயும் வந்து பயிற்சி அளித்திருக்கிறாங்க. அங்கேயும் மன வளர்ச்சி குறைபாடு உள்ள மாணவர்கள், காது கேளாத மாணவர்கள், பார்வைத்திறன் குறைபாடு உள்ள மாணவர்கள், முழுமையான பார்வைத்திறன் அற்ற மாணவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற வகையில் பயிற்சி அளிச்சுட்டு வரோம். அவங்களுக்கு தேவையான உதவி உபகரண பொருள்லாம் வந்து முகாம் நடக்கும்போது அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த மாதிரியான உதவி உபகரண பொருள்லாம் பெற்றுத்தரதுக்கான பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்க, இந்த ஒருங்கிணைந்த மையம் செயல்படுது, மாணவர்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து பயனடையணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் ஒன்றியத்தில் சிறப்பு கல்வி பயிற்றுனராக பணியாற்றிட்டு இருக்கேன் சார். என்னுடைய பேர் வந்து சுகந்தி. இங்கே வந்து சிறப்பு குழந்தைகளுக்கான பயிற்சி மற்றும் பயிற்சி மையம் நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து இந்த ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளில் அவங்களால ஸ்கூல் எஜுகேஷனை பிக்கப் பண்ண முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அதனால பேசிக் லெவல் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுது அப்படின்றதுக்காக தெரப்பி தேவைப்படுற குழந்தைங்க ப்ளஸ் வந்து அவங்களுடைய ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் கூட செய்ய முடியாமல் இருப்பாங்க. இப்போ அன்றாட செயல்பாடுகள், ஒரு ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து ஒரு டாய்லெட்டிங் போகிறது, ஒரு ட்ரெஸ் போடுறது, இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நாங்கள் இங்கே டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வந்து நாங்கள் வந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்து நாங்கள் அனுப்புகிறோம். இப்போ எங்கள்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 2 இயர்ஸ்க்கு வருவாங்க கம்பல்சரி. 2 இயர்ஸில் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறமா இம்ப்ரூவ் ஆகி அவங்க வீட்டுக்கு நியர்பையாக எந்த ஸ்கூல் இருக்கோ, எந்த ஸ்கூலில் நாங்கள் அட்மிஷன் போட்டிருக்கோமோ அந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் அவங்கள அனுப்பிச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இங்கே ப்ரைமரியாக அவங்களுக்கு என்னெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அன்றாட செயல்பாடுகள் கொடுப்போம். அது மாதிரி எழுத்து பயிற்சி, பேச்சு பயிற்சி தேவைப்படுகிற குழந்தைங்க, இப்போ தெரப்பி தேவைப்படுற குழந்தைங்களுக்கு எங்கள்கிட்ட தெரப்பிஸ்ட் இருக்காங்க, அவங்க தெரப்பி கொடுப்பாங்க. இப்போ எஜுகேஷன் சம்மந்தமாக சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் நம்பர்ஸில் ஆரம்பித்து அந்த ரைட்டிங்கில் சின்ன சின்ன விஷயங்களை நுணுக்கமாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்கள நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அது மாதிரி எங்கள்கிட்ட இம்ப்ரூவ் ஆகி போன குழந்தைங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ என் பேர் சுகாஷினி, என் பையன் பேர் லிகித்து. தூங்காது, அழுவக்கூடாது. பிறந்ததுலேருந்து எனக்கு ஃபிக்ஸ் வரும். எங்களுக்கு 5 மாசத்துலேருந்து தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால நாங்கள் போகாத ஆஸ்பத்திரியில் போகாத பண்ணாத வைத்தியம்லாம் இல்லை. எல்லா இடமும் போய் பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தோம். எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கெல்லாம் நல்லா பார்க்குறாங்கன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். ஃபுல்லாக வரைக்கும் அலைஞ்சிட்டு தான் இருந்தோம். சென்னை, பாண்டிச்சேரி, கேரளா சைடெல்லாம் போய் மருந்து செலவு பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ பாண்டிச்சேரியில் நல்லா பார்க்குறதா சொன்னாங்க. பாண்டிச்சேரியில் போய் காமிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாண்டிச்சேரியில் போனதுலேருந்து ஃபிக்ஸு கண்ட்ரோலாக இருக்குது. ஃபிக்ஸு வர்றதில்லை. இந்த சென்டருக்கு ஜிஹெச்சில் கேம்ப் போட்டால் போனால் வருவோம் போவோம். இங்கே இந்த மாதிரி இங்கே ஃபிசியோதெரப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி என் பையனுக்கு 6 வயசு ஆக போகுது. இப்போ முடிஞ்ச அளவுக்கு படுத்த படுக்கையாக தான் இருப்பான். இப்போ இந்த அளவுக்கு நடக்கிறான்னா இப்போ இங்கே இந்த வந்ததுலேருந்து ஃபிசியோதெரப்பி கொஞ்சம் ஆள் பார்க்காம தூக்கிட்டு வந்ததுனால ஃபிசியோதெரப்பி கொடுத்ததுனால இன்னைக்கு நடக்கிறான். இன்னும் அம்மா அப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் பேசி வரணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தூக்கிட்டு வர்றதுல தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இவங்க நல்லா பார்க்குறாங்க. ஒரு நாள் வரலனாலும் ஏன் வரல, எதுக்கு வரலன்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தூக்கிட்டு வந்து இவங்கள்ட்ட காமிக்கிறோம். நல்லா கொடுக்குறாங்க. பிள்ளைங்க அழுகுதுன்னா அந்த இதில் கொடுக்காம கொஞ்சம் நல்லா கொடுத்து இன்னைக்கு இவன் நடக்கிறான்னா இவங்கெல்லாம் தான் காரணம்.
என் பேர் மீனாட்சி. நான் நாகூர்லேருந்து வரேன். எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது நாகூர். நான் திருத்துறைப்பூண்டியில் தான் பாப்பாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து இங்கே ரெக்கமெண்ட் பண்ணி தான் நான் இங்கே பாப்பாவுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். முன்னாடி வந்து ஆக்டிவாக இல்லாமல் இருந்தாங்க. நாங்கள் 6 மாசமாக தான் பாப்பாவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். 6 மாசத்துலேருந்து இப்போ கொஞ்சம் நல்லபடியாக செய்கிறாங்க. கேர் எடுத்து மேடம் பார்த்துக்கிறாங்க.